சென்னையில் உள்ள திருச்செந்தூர் முருகர் கோவில். இந்த கோவிலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சென்னை KK நகர் MGR நகரில் இந்த கோவில் இருக்குது. இது எப்படி திருச்செந்தூர் முருகர் அங்கே எப்படி இருக்காரோ அதே போல் இங்கே இருக்கார். அங்கே போக முடியாதவங்க இந்த கோவிலில் இங்கே வந்து வழிபட்டாலே அவங்களோட வேண்டுதல் எல்லாமே நிறைவேறதா பக்தர்கள் கூட்டம் இங்கே அடிக்கடி காணப்படுது. இந்த கோவிலோட டைமிங் பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக 11, 11:30 வரைக்கும் தான் இருக்குது டெய்லி. முருகனுக்கு விசேஷமான நாட்களில் மட்டும் ஒரு 12 o'clock வரைக்கும் திறந்துருக்காங்க. அதே போல் ஈவினிங்கில் 4:30லேருந்து நைட்டு ஒரு 8:30 வரைக்கும் இருக்குது. இந்த கோவிலோட லொக்கேஷன் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் இந்த கோவிலுக்கு ஏற்கனவே போயிருக்கீங்களான்றதை கமெண்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். மூலவர் இப்படி தான் இருப்பார். இது மூலவர் தரிசனம், சென்னையில் உள்ள திருச்செந்தூர் முருகர். இது நிறைய பேருக்கு தெரியாத ஒரு கோவில், இப்போ தான் பிரபலமாயிட்டு வருது. நிறைய பக்தர்கள் கூட்டம் தினமும் இங்கே பார்க்க முடியுது. திருச்செந்தூருக்கு போக முடியாதவங்க இந்த கோவிலுக்கு வந்து சென்னையில் உள்ள திருச்செந்தூர் முருகனை வழிபட்டாலே அதற்குரிய பலன் கிடைக்கிறதா இங்கே இருக்க பக்தர்கள் சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. அவங்களோட வேண்டுதல் எல்லாமே நிறைவேறதா இங்கே வரவங்க சொல்கிறத பார்க்க முடியுது. நீங்களும் இந்த கோவிலுக்கு வர டைம் கிடைச்சா கண்டிப்பாக இங்கே வாங்க, முருகரோட அருளை பெறுங்கள், பயன்பெறுங்கள்.